கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் இதுவரைக்கும் தீகிக்கு, ஓனேசிம், அரிஸ்தர்க்கு, மார்க்கு மற்றும் யுஸ்து பற்றி பார்த்தோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எப்பாப்ராஸ். எப்பாப்ரா இந்த பேர் எங்கெல்லாம் வருதுன்னா கொலோசையர் ஒன்று ஏழு, கொலோசையர் நாலு பன்னிரெண்டு, பிலேமோன் ஒன்று இருபத்தி மூணு ஆகிய இடங்கள்ல வருது. இந்த எப்பாப்ரஸ் யாருன்னா அப்போஸ்தலர் பவுலோட கம்பேனியன், கொலோசே சர்ச்சோட ஃபவுண்டர் இவர்தான். எப்பாப்ரஸ் ஒரு ஜெப வீரரும் கூட. கொலோசே சர்ச்சுக்காக அதிகம் அதிகமாக ப்ரேயர் பண்ணியிருக்கார். எப்பவும் எப்பாப்ரஸ் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பார். கொலோசே சர்ச்சை மேனேஜ் பண்ணுறதுக்கான ஸ்பிரிச்சுவல் சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ்க்காக அப்போஸ்தலராகிய பவுலை பார்க்க ரோம்க்கு போகிறாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அப்போஸ்தலராகிய பவுலையும் எப்பாஃப்ராவையும் இன்னும் சில சீஷர்களையும் இம்ப்ரிசன் பண்ணிட்டாங்க. சரி, இன்னைக்கு எப்பாப்ரா கிட்ட இருந்து நமக்கான லைஃப் லெசன் என்ன? Prayer must be the blood of every Christian. Prayer இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை அர்த்தமே இல்லாதது. அந்நியர்கள் கூட தங்களோட தேவர்களுக்காக தினமும் நேரம் ஒதுக்கும் போது நம்மளோட ஜீவனுள்ள தேவனுக்காக சில நிமிடங்கள் நாம ஒதுக்க ட்ரை பண்ணலாமே. நமக்காக ஏசப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கார். இன்னும் என்ன என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? வேகமா ஓடுங்க, நம்ம அப்பாவை கட்டி அணைச்சிக்கோங்க. உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறும். இப்போவே உங்க ப்ரேயர்ல என்னையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் like, subscribe and share. Shalom.